வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புப்படி பிப்ரவரி 11ஆம் தேதி இன்று அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் முக்கியமான அறிவிப்புகளை பற்றி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக, தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் பெண்கள் வாக்குகளை அள்ளுவதற்காக மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் வழங்கப்படும் தொகையை ரூபாய் 1000-இலிருந்து ரூபாய் 1500 அல்லது ரூபாய் 2000ஆக அதிகரிக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் மூத்த அமைச்சர் துரைமுருகன் இதை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அதிமுகவும் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குறுதியில் பெண்களுக்கு ரூபாய் 2000 வழங்குவதாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த அறிவிப்பாக, தங்கத்தின் விலை புதிய எச்சத்தை எட்டியுள்ள நிலையில் கடந்த திமுக அரசின் 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்புகளை பொதுமக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். தமிழகத்தில் இன்னும் 2 மாதத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த சூழலில் கடந்த தேர்தலை போலவே இந்த முறையும் கடன் தள்ளுபடி அறிவிப்பு வெளியாகும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்து கிடக்கின்றனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுபான்மையினருக்கான கூட்டுறவு கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார். இதற்கு போட்டியாக ஆளும் கட்சியான திமுகவும் அனைவரும் வியக்கும் வகையில் பல்வேறு தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட தயாராகி வருகிறது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய 7 மாவட்டங்களில் ஒரு இடங்களில் வியாழக்கிழமை வரை அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சேலம், ஈரோடு, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக, மத்திய அரசில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் மற்றும் மத்திய அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள் என சுமார் 1 கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை மத்திய அரசு வழங்க இருக்கிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் அனைவருமே அடிப்படை சம்பளத்தில் 58% தொகையை அகவலைப்படியாக பெறுகிறார்கள். கடந்த அக்டோபர் மாதத்தில் அரசு 3% என அகவலைப்படியை உயர்த்தி வழங்கியது. கூடிய விரைவில் புதிய அகவலைப்படி உயர வாய்ப்புள்ளது. இந்த முறை 3% இருந்து அகவலைப்படி உயர்வு இருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.